இதனிடையே கடந்த சில நாட்களாக பெய்த கடும் மழையால் ஏற்பட்ட அழிவுகளால் பதினெட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் இருபதாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்தது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய, ஊவா, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்தங்களில் சிக்கி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் மூவர் காயமடைந்துள்ளதாகவும் இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்தது. இதனிடையே மல்வத்து ஓயா மற்றும் யானோயா தொடர்ந்தும் வெள்ள அபாயத்தில் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. மல்வத்து ஓயாவில் தொடர்ந்தும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயத்தில் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீரியல் பிரிவின் பொறியியலாளர் சக்குரா தில்தரா தெரிவித்தார். அம்பாறை சேனாநாயக்க சமுத்திரத்தின் அனைத்து வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளமையினால் கல்லோயா பகுதியில் வெள்ள அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டிலுள்ள எழுபத்து மூன்று நீர்த்தேக்கங்களில் ஐம்பத்து நான்கு நீர்த்தேக்கங்கள் வான்பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீரியல் பிரிவின் பொறியியலாளர் சக்குரா தில்தரா தெரிவித்தார். தொன்னூற்று ஐந்து வீதமான மத்திய தர நீர்த்தேக்கங்கள் தற்போது வான்பாய்வதாக அவர் மேலும் தெரிவித்தார். நிலவும் மழையுடனான வானிலையினால் கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சோலை வெட்டுவான், மயிலப்பஞ்சேனை, காரவெட்டுவான், கண்டக்காடு உள்ளிட்ட பகுதிகளுக்கான தரைவழி போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் குறித்த பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர்.
போட்டீங்க.
தண்ணிக்குள்ள வெளியே போடல.
ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்கு இந்த வெள்ளத்தால் பெரும் பிரச்சனையாக கிடக்கு. வாழ்வாதார தொழிலான மிளகாய் தோட்டம், மற்றது வேளாண்மை எல்லாம் அப்படியே தண்ணியில் மூழ்கடிச்சு ஒன்றும் இல்லாமல் போயிட்டு மக்களுக்கு பெரும் கஷ்டம், போக்குவரத்து செய்ய முடியாது.
இதனால் வந்து போக்குவரத்து செய் போக்குவரத்து செய்கிறதுக்குரிய இந்த பாதைகள்லாம் துண்டிக்கப்பட்டு அதால் போக முடியாது. ஆனால் இன்றைக்கு தான் இந்த கடற்படை எங்களுக்கு போட் போட்டு தந்திருக்காங்க.
மாவிலாற்றில் நீர் திறந்துவிடப்பட்டுள்ளமையினால் வெருகல் பகுதியில் தொடர்ந்தும் வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதனால் வெருகல் பிரதேச செயலக பிரிவில் உள்ள மாவடிச்சேனை, சேனையூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதேவேளை திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் மாவடிச்சேனை பகுதியில் இரண்டாவது நாளாக நீர்ப்பிரவாகம் அதிகரித்து காணப்படுகின்றது.